முதலாவதாக மாநில செய்திகளில் நம்முடைய தமிழகத்தில் வரி நீக்கம் பண்ணியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பை வந்து நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வந்து நேற்று, அதாவது வந்து செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி சட்டமன்றத்தில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த பொருட்களுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சு மற்றும் கழிவு பஞ்சு மீதான ஒரு சதவீத வரி நீக்கப்படுவதாக தான் அந்த அறிக்கையில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது எதற்காக இது நீக்கப்படுவதாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வேளாண் பொருட்கள் விற்பனை சட்டத்தின்படி, அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டத்தின்படி பஞ்சு மற்றும் கழிவு பஞ்சினுடைய விற்பனை மதிப்பு மீது சந்தை நுழைவு வரியாக வந்து ஒரு சதவீதம் வந்து விதிக்கப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சந்தை நுழைவு வரி அப்படிங்கிறது வந்து பருத்தி பொதிகள் மட்டுமே வந்து விதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற காரணத்தால தற்போது இந்த பஞ்சு கழிவு பஞ்சு மீதான ஒரு சதவீத வரி நீக்கப்படுவதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்திய துணி தொழில் வணிகத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றுல ஒரு பங்கு தமிழ்நாடு துணி தொழில் தான் வகிக்கிறது அப்படிங்கிறதையும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது நூற்பாலைகள் மூலமாக நூற்கப்படக்கூடிய நூலின் அளவு நாட்டினுடைய மொத்த உற்பத்தி திறனில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து சதவீதம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. தேசிய செய்திகளில் தேசிய அத்தியாவசிய மருந்து பொருட்கள் பட்டியலில் முப்பத்தி ஒன்பது மருந்துகளை சேர்ப்பதற்கு ஐசிஎம்ஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் வந்து பரிந்துரை வழங்கியிருக்காங்க. யார்கிட்ட அப்படின்னா மத்திய சுகாதார அமைச்சகத்திடம் தான் வழங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா தேசிய அத்தியாவசிய மருந்து பொருட்களினுடைய பட்டியலையும் அந்த பட்டியலில் இடம்பெறக்கூடிய மருந்துகளினுடைய விலையும் கட்டுக்குள் இருப்பதை மத்திய அரசு தான் உறுதி செஞ்சுட்டு வராங்க. அதனால தான் இந்த பரிந்துரையை மத்திய சுகாதார அமைச்சகத்திடம் வந்து கொடுத்திருக்காங்க. தற்போது இந்த பட்டியலில் எத்தனை மருந்துகள் இருக்குது அப்படின்னா முன்னூத்தி எழுபத்தி ஆறு மருந்துகள் இருக்குது. இது இந்த முப்பத்தி ஒன்பது மருந்துகளை இணைக்கக்கூடிய பட்சத்தில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக அந்த எண்ணிக்கை உயரும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசானது பதினெட்டு சதவீத மருந்துகளினுடைய விலையை மட்டுமே நிர்ணயித்து வராங்க. மற்ற மருந்துகளினுடைய விலையை அதன் உற்பத்தி நிறுவனங்களை நிர்ணயித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற அனுமதியை வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா ஆண்டுக்கு பத்து சதவீதம் மேல் விலை உயர்த்தக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையின் கீழ் தான் வந்து அந்த விலை விலை விலையை நிர்ணயித்துக் கொள்வதற்கான உரிமையை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த முப்பத்தி ஒன்பது புதிய மருந்துகள்ல பார்த்தீங்கன்னா கேன்சர், எய்ட்ஸ், டிபி போன்ற நோய்களுக்கான மருந்துகளும் அடங்கும் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. நம்முடைய இந்தியாவில் அதிக மொழிகள் பேசப்படக்கூடிய மாவட்டங்களை ஆய்வு முடிவில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. யார் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா புரூக்கிங்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த மூத்த ஆய்வாளர் ஷாமிகா ரவி அவர்களும் இந்திய புள்ளியியல் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர் முடித் கபூர் இணைந்து தான் இந்த ஆய்வை வந்து மேற்கொண்டு இந்த தரவை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது இந்த தரவை வந்து எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் இந்த தரவை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா பெங்களூர் மாவட்டம் இருக்குது. மொத்தமாக அங்க நூற்றி ஏழு மொழிகளை பேசக்கூடிய மக்கள் வந்து வாழ்வதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அட்டவணைப்படுத்தப்பட்ட மொழிகள், அதாவது ஷெடியூல்டுல பார்த்தீங்கன்னா அதுல இருபத்தி ரெண்டு மொழிகளும் மற்ற எண்பத்தைந்து மொழிகள் வந்து ஷெடியூல்ல இடம்பெறாத மொழிகளும் பேசக்கூடிய மக்களும் அடங்குவர் அப்படிங்கறத வந்து தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்த இடத்துல எந்த இடம் இருக்கு அப்படின்னா நாகாலாந்தினுடைய திமாப்பூர் இருக்குது. அங்க நூற்றி மூன்று மொழிகளை பேசக்கூடிய மக்கள் வாழ்வதாக வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது இடத்துல அசாமினுடைய சோனித்பூர் மாவட்டம் வந்து இருக்குது. அங்க நூத்தி ஒரு மொழிகளை பேசக்கூடிய மக்கள் வாழ்வதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல குறைந்தபட்சமாக, அதாவது இருபதுக்கும் குறைவான மொழிகளை பேசக்கூடிய மக்கள் எந்த இடத்துலலாம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய அரியலூர் மாவட்டம், புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஏனாம், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கான்பூர் தேகத் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தான் இந்த குறைவாக மொழி பேசக்கூடிய மக்கள் இருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக சர்வதேச காலநிலை உச்சி மாநாட்டை வந்து நடத்தியிருக்காங்க. இதை யார் நடத்திருக்காங்கன்னா இந்தியா தான் நடத்திருக்காங்க. என்றைக்கு அப்படின்னா செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி. இது எதற்காகனா ஹைட்ரஜன் ஆற்றல்ல கவனம் செலுத்தக்கூடிய வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சர்வதேச காலநிலை உச்சி மாநாட்டை தான் இந்தியா வந்து நடத்தியிருக்காங்க. இந்த மாநாட்டில் யாரெல்லாம் அங்கமாக இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காலநிலை உச்சி மாநாட்டில் நோபல் பரிசு பெற்றவர்கள், தொழில் தலைவர்கள், வல்லுநர்கள் மற்றும் விஞ்ஞானிகள், உலகளாவிய தூய்மையான ஆற்றல் துறையில வந்து இருக்கக்கூடியவர்கள், அவங்க தான் வந்து இதுல வந்து ஒரு அங்கமாக இருப்பாங்க அப்படிங்கறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த மாநாட்டில் நம்முடைய தேசிய ரசாயன ஆய்வகத்தினுடைய இயக்குனர் டாக்டர் ஆஷிஸ்லே லே பருவநிலை மாற்றத்தினுடைய எதிர்காலத்தை வந்து நம்ம எப்படி கையாளுவது அப்படிங்கிறத இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவமாக வந்து கோடிட்டு வந்து காட்டியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக ஏன் இந்த ஹைட்ரஜனை வந்து தேர்வு செஞ்சு இந்த மாநாட்டை நடத்தியிருக்காங்க அப்படின்னா நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் ஏது ஏற்றுமதிக்கான உலகளாவிய மையமாக இந்தியாவை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதையே நோக்கமாக கொண்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாநாட்டை வந்து நடத்தியிருக்காங்க. மகாராஷ்டிரா அரசானது அறிவியல் நகரத்தை அமைப்பதற்கான ஒப்புதலை வந்து வழங்கியிருக்காங்க. இதற்கான ஒப்புதலை யார் எப்ப கொடுத்திருக்காங்கன்னா மகாராஷ்டிரா மாநில கேபினெட் குழு தான் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி கொடுத்திருக்காங்க. இந்த அறிவியல் நகரை எங்க அமைப்பதற்கு வந்து தீர்மானிச்சிருக்காங்கன்னா புனே அருகே இருக்கக்கூடிய பிம்பிரி சின்சாவாட் அப்படிங்கிற இடத்துல தான் அதை அமைப்பதற்கு வந்து தீர்மானிச்சிருக்காங்க. இதற்கு என்ன பெயர் இட்டிருக்காங்கன்னா பாரத் ரத்னா ராஜீவ் காந்தி அறிவியல் புதுமை நகரம் அப்படிங்கிற பெயர் தான் இட்டிருக்காங்க. இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா Bharat Ratna Rajiv Gandhi science innovation city அப்படிங்கிறது தான் இதனுடைய ஆங்கில ஆக்கம். இது எதற்காக இந்த அறிவியல் நகரம் அப்படின்னா மாணவர்களிடையே அறிவியல் கண்ணோட்டத்தை வளர்த்து அவர்களுடைய எதிர்காலத்தில் அறிவியல் துறையில சிறந்த மாணவர்களாக ஆக்குவதற்காக தான் இந்த அறிவியல் நகரம் அமைக்க திட்டமிட்டிருப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. விளையாட்டு செய்திகள்ல டோக்கியோவில் நடைபெற்று வரக்கூடிய பாராலிம்பிக் போட்டியில நேற்று இந்தியாவுக்கு ரெண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலம் என நான்கு பதக்கங்கள் வந்து கிடைச்சிருக்குது. அது எதுலலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல் பி ஃபோர் கலப்பு ஐம்பது metre pistol S H one பிரிவுல இந்தியாவினுடைய மணிஷ் நர்வால் வந்து முதலிடம் பிடித்து தங்கம் வென்றிருக்காங்க. அதே பிரிவுல களம் கண்ட மற்றொரு இந்திய வீரரான சிங்கராஜ் அதானா அவர்கள் வந்து இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளி வென்றிருக்காங்க. அடுத்ததாக டோக்கியோ பாராலிம்பிக்ல முதல் முறையாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய பேட்மிண்டன் விளையாட்டுல ஆடவர் ஒற்றையர் எஸ் எல் த்ரீ பிரிவில் இந்தியாவினுடைய பிரமோத் பகத் அவர்கள் வந்து தங்கம் வென்றிருக்காங்க. அதே பிரிவில் மனோஜ் சர்க்கார் பார்த்தீங்கன்னா வெண்கலம் வென்றிருக்காங்க. இருவருக்குமே பார்த்தீங்கன்னா இது முதல் பாராலிம்பிக் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது.